Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக பொதறிவு சார்ந்த வினாவிடைகள் மற்றும் கல்வி சார்ந்த வினாவிடைகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இதன் அடிப்படையில இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால் சப்ரகமுவ மாகாண கல்வி சார்ந்த வினாவிடைகளை தான் முழுமையாக பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. வீடியோவினை பார்ப்பது மட்டுமல்லாமல் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் வீடியோவில் கூறப்பட்டிருக்கின்ற விடயங்களை சிறு குறிப்பு எடுத்து பரீட்சைக்கு தொடர்ச்சியாக படித்துக் கொள்ளுங்கள். சரி, வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். இதுல முதலாவது வினாக்களை பாருங்கள். சப்ரகமுவ மாகாண கல்வி திணைக்களம் அமைந்துள்ள இடம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கான சரியான விடை இரத்தினபுரி. வினா இலக்கம் இரண்டு, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள வலயக்கல்வி அலுவலகங்களின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை ஏழு. இவற்றுள் ரத்னபுரையில் நான்கும் கேகாலையில் மூணு வலயக்கல்வியும் அமைந்து காணப்படுகின்றது. வினா இலக்கம் மூன்று, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள அரசாங்க பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை ஆயிரத்தி நூத்தி பத்து அரசாங்க பாடசாலைகள் காணப்படுகின்றது. இவற்றுள் ரத்னபுரையில் ஐநூற்றி தொண்ணூத்தி நாலு அரசாங்க பாடசாலைகளும் கேகாலையில் ஐநூற்றி பதினாறு அரசாங்க பாடசாலைகளும் அமைய பெற்றுள்ளது. வினா இலக்கம் நான்கு, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள தேசிய பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை முப்பத்தி ஒன்று. இவற்றுள் ரத்தினபுரையில் பதினாறு தேசிய பாடசாலைகளும் கேகாலையில் பதினைந்து தேசிய பாடசாலைகளும் காணப்படுகின்றது. அடுத்து வினா இலக்கம் ஐந்து, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள மாகாண பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இவற்றுள் ரத்தினபுரையில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு மாகாண பாடசாலைகளும் கேகாலையில் ஐநூற்றி ஒரு மாகாண பாடசாலைகளும் காணப்படுகின்றது. வினா இலக்கம் ஆறு, சப்ரகமுவ மாகாணத்தில் தேசிய பாடசாலையில் உள்ள மாணவர் சதவீதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை இருபது தசம் இரண்டு வீதம். அடுத்து வினா இலக்கம் ஏழு, சப்ரகமுவ மாகாணத்தில் தேசிய பாடசாலைகள் உள்ள ஆசிரியர் சதவீதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை பதினைந்து தசம் ஒன்பது வீதம். வினா இலக்கம் எட்டு, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள தனியார் பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை ஒன்று. வினா இலக்கம் ஒன்பது, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள விசேட தேவையுடைய பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை மூன்று. வினா இலக்கம் பத்து, சப்ரகமுவ மாகாணத்தில் பிரிவின பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை தொண்ணூத்தி நான்கு. வினா இலக்கம் பதினொன்று, சப்ரகமுவ மாகாணத்தில் பிரிவின பாடசாலைகளை அதிகம் கொண்டுள்ள மாவட்டம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை ரத்தினபுரி. இங்கு ஐம்பத்தி ஒரு பிரிவினா பாடசாலைகள் காணப்படுகின்றது.
வினா இலக்கம் பன்னிரண்டு, கேகாலை மாவட்டத்தில் உள்ள பிரிவின பாடசாலைகளின் எண்ணிக்கை யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை நாற்பத்தி மூன்று. வினா இலக்கம் பதிமூன்று, சப்ரகமுவ மாகாணம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. வினா இலக்கம் பதினான்கு, சப்ரகமுவ மாகாணத்தின் தலைநகரம் எது என கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கான சரியான விடை ரத்தினபுரி. வினா இலக்கம் பதினைந்து, சப்ரகமுவ மாகாணத்தின் பெரிய நகரம் எது என கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கான சரியான விடை ரத்தினபுரி. வினா இலக்கம் பதினாறு, சப்ரகமுவ மாகாணத்தின் தேசிய மலர் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை வெசாக் ஒக்கிட் மலர். வினா இலக்கம் பதினேழு, சப்ரகமுவ மாகாணத்தில் உயர்தரம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளில் பல்கலைக்கழகங்களுக்கு தகுதியான மாணவர் வீதம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை அறுபத்தி மூணு தசம் எட்டு ஆறு வீதம். வினா இலக்கம் இருபது, சப்ரகமுவ மாகாணத்தில் தரம் ஐந்தில் எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்களின் சதவீதம் யாது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான சரியான விடை எண்பத்தி ஒன் எண்பத்தி ஒன்று தசம் ஒன்று எட்டு வீதம். வினா இலக்கம் இருபத்தி ஒன்று, சப்ரகமுவ மாகாண கொடியில் காணப்படும் சின்னங்கள் எவை என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை சூரியன், சிங்கம், அரச இலைகள். வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு, சப்ரகமுவ மாகாண கொடியில் உள்ள பிரதான நிறங்கள் எவை என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை மஞ்சள் மற்றும் கபிலம். வினா இலக்கம் இருபத்தி மூன்று, சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள பல்கலைக்கழகம் எது என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை சப்ரகமுவ பல்கலைக்கழகம். வினா இலக்கம் இருபத்தி நான்கு, சப்ரகமுவ மாகாணத்தில் சாதாரண தர பரீட்சையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் உயர்தரத்துக்கு தகுதியான மாணவர் வீதம் எது என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை எழுபத்தஞ்சு தசம் ஒன்று எட்டு வீதம். வினா இலக்கம் இருபத்தி ஐந்து, தற்போதைய அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சப்ரகமுவ மாகாண கல்வி பணிப்பாளர் யார் என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை உபாலி சந்திரகுமார என்பதுதான் சரியான விடை. வினா இலக்கம் இருபத்தி ஆறு, தற்போதைய சப்ரம சப்ரகமுவ மாகாண ஆளுநர் யார் என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை ஜெயசூரிய திசாநாயக் என்பதுதான் இதற்கான சரியான விடை. வினா இலக்கம் இருபத்தி ஏழு, சப்ரகமுவ மாகாண வலைத்தளத்தின் முகவரி யாரு என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை M O E dot S G dot G O V dot L K. வினா இலக்கம் இருபத்தி எட்டு, தற்போதைய சப்ரகமுவ மாகாண தலைமைச் செயலாளர் யார் என கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கான சரியான விடை எஸ் மஹிந்த. வினா இலக்கம் இருபத்தி ஒன்பது, நட்பு ஆங்கில வகுப்பறை திறந்து வைக்கப்பட்ட பாடசாலை எது என கேட்கப்பட்டிருக்கிறது. சரியான விடை மகா பல்லேகம கல்லூரி என்பதுதான் இதற்கான சரியான விடை. எனவே இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வினாக்களினை நன்கு அவதானித்து சிறுகுறிப்பு எடுத்துக்கொண்டு பரீட்சைக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.